Hello friends, welcome to Lexie Chellam channel. Friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நண்டு குழம்பு தான் பார்க்குறோம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு என்னென்ன தேவையான பொருள் பார்த்துடலாம். நம்ம ஃபஸ்ட்டு மசாலா வந்து அரைச்சிக்கலாம். ஸோ ஆஸ் யூஸ்வலாக அரைக்கிற மாதிரி தான் அது வந்து பச்சைவே போட்டு அரைச்சி தாளிச்சிக்கலாம். நம்ம சின்ன வெங்காயம், தக்காளி, தேங்காய், கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு மூணு கொத்தமல்லி போட்டு சோம்பு, சீரகம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து அரைச்சிக்கலாம். சீரகம் ஒரு டீஸ்பூன், சோம்பு சும்மா ஒரே ஒரு பிஞ்சு போட்டு ஃபஸ்ட்டு மசாலா அரைச்சி ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றி அதே மாதிரி கொஞ்சம் வெந்தயம், லைட்டாக கொஞ்சம் வெந்தயம் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுட்டு கருவேப்பிலை போட்டுட்டு இதுக்கு மெயினாக தேவையானது வந்து வெங்காயம் தான். நாம் சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சிருக்கிறோம், இருந்தாலும் பெரிய வெங்காயம் வந்து நல்லா ரெண்டு வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி அதை வந்து சேர்த்தி கொஞ்சம் நல்லா பாதி அளவுக்கு வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்தினதுக்கப்புறம் பூண்டு அதிகமாக இருக்கணும், இஞ்சி வந்து குறைவாக இருக்கணும். இதுக்கு பூண்டு நிறைய போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம ஆல்ரெடி சீரகம் வந்து போட்டு அரைச்சிருக்கிறோம், இருந்தாலும் இதில் கொஞ்சம் அப்படியே சேர்த்திக்கலாம். இப்போ இது கொஞ்சம் நல்லா வதங்கினதும் அரைச்சி வச்ச மசாலாவையும் இதில் சேர்த்துக்கிட்டு மஞ்சத்தூள், சும்மா ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் தான் இது. ஸோ நம்ம குழம்பு வைக்கிறதுனால இதுக்கு வந்து நம்ம தனியா பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து சின்ன ஸ்பூனில் மூணு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கொதி வர்ற வரையும் விட்டுடுவோம். இங்கே பாருங்கள், பாப்பா எப்படி எடுத்து இதை விளையாடிட்டு இருக்கா அப்படின்ட்டு. நான் தான் போடுவேன் அப்படின்ட்டு வந்து பாப்பா அங்கே பக்கம் உட்காந்துட்டு எல்லாத்தையும் எடுத்து எடுத்து உள்ளே வச்சுருக்கிறா. ஒரு பாதி நல்லா வந்து பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா இந்த நண்டை சேர்த்துக்கலாம். நண்டு சேர்த்தி ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் இருந்தால் போதும். சிம்மில் வச்சு விட்டுட்டோம் அப்படின்னா அதே சீக்கிரமாக வெந்துடும் நண்டு. பாருங்க, நல்லா கொதிச்சு வந்தாச்சு. சிம்மில் வச்சு ஒரு டென் மினிட்ஸ் விட்டுட்டு இப்போ எடுத்துருக்கேன் நான். சூப்பராக நண்டு கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு.
இன்றைக்கி நான் வந்து ஒரு கிலோ நண்டு வந்து இதில் சேர்த்திருக்கிறேன். நல்லா பெரிய பெரிய நண்டு, மூணே மூணு நண்டு தான் வந்துச்சு ஒரு கிலோவுக்கு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை இந்த மாதிரி சமைச்சு பாருங்கள். ஆஃப் பண்ணதுக்கப்புறமா கொத்தமல்லி தலையை வந்து சின்ன சின்னசாக கட் பண்ணி மேலே தூவி விட்டுட்டு இறக்கி பரிமாறினோம்னா சூப்பரான நண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து வரும். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்க, ஒருத்தர் அதுக்குள்ளே சாப்பிட ஆரம்பிச்சாச்சுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு கமெண்டும் வந்தாச்சு. நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள்.